Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். INDIAN two இந்த ஆண்டு வந்த மோசமான படமாக விமர்சனம் செய்யப்பட்டது. அதாவது கங்குவா தான் உள்ளதிலே மோசமான படம், INDIAN two வந்து ரெண்டாவது மோசமான படம் அப்படின்னு பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. அந்த மாதிரியான விமர்சகர்களோட கருத்து அப்படிதான் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த படம் அதிக ஃபுட்ஃபால்ஸ், அதாவது தியேட்டர்கள்ல அதிக மக்கள் பார்த்த படம் அப்படின்னு ஒவ்வொரு தியேட்டர்காரர்களும் இந்த ஆண்டு வெளியிடுறாங்க. இது சமீப காலமாகவே ஒரு ஒரு பத்து வருஷமா அல்ல அதுக்கு கொஞ்சம் முன்ன முன்ன பின்ன இருக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ட்விட்டர்ல வந்து எக்ஸ் தளத்துல அந்த தியேட்டர் ஓனர்ஸ் அவங்களுடைய, இப்ப ஏஜிஎஸ் அப்படின்னா ஏஜிஎஸோட டாப் டென்னு, அதே மாதிரி மாயாஜால்னா மாயாஜாலோட டாப் டென், ஒவ்வொரு தியேட்டருக்காரங்களும் பெரிய பெரிய தியேட்டருக்காரங்களும் அதிக மக்கள் பார்க்கக்கூடிய தியேட்டர்ல உள்ள அந்த தியேட்டர் மாயாஜால்லாம் நிறைய பேர் பார்க்கக்கூடியது, சத்தியம் தியேட்டரு, அந்த மாதிரி எல்லாருமே போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதுல வந்து நான் பார்க்க முடிஞ்சது என்ன அப்படின்னா, டாப் டென்னில் ஃபுட்ஃபால்ஸ்ல வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஏஜிஎஸ் சினிமாஸ், ஏஜிஎஸ்ங்கிறது நிறைய தேட்டர் உள்ள ஒரு செயின் அது. ஏஜிஎஸ் சினிமாஸ்ல வந்து டாப் டென்னில் வந்து ஏழாவது இடத்துல INDIAN two இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ எட் அதாவது மகாராஜாங்கிற படம் எட்டாவது இடத்துல இருக்கு அவங்க தேட்டரை பொறுத்தவரைய, ஏழாவது இடத்துல INDIAN two. அதே மாதிரி மாயாஜால் அப்படிங்கிற மிகப்பெரிய மல்டிப்ளெக்ஸ்ல வந்து பத்தாவது இடத்துல INDIAN two இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு திரையரங்குகள்ல டாப் டென்ல வந்திருக்கு. அதாவது ஒரு வருஷத்துக்கு இருநூறு படத்துக்கு மேல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குறைஞ்சபட்சம் தமிழ் சினிமால வந்து two thirty two forty films வந்திருக்கும். இந்த டூ ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ்ல டாப் டென்ல ஒரு படமா வந்திருக்கு. அதாவது இவங்க எல்லாருமே மோசமான படம், மட்டமான படம்னு நெகட்டிவா விமர்சனம் செய்த படம் மக்கள் அதிகமா பார்க்கக்கூடிய படத்துல வந்து டாப் டென்ல வந்திருக்கு அப்படின்னா, ஸோ அதுக்கு உண்டான ஒரு எதிர்பார்ப்பு, அதுக்கு உண்டான செட் ஆஃப் ஆடியன்ஸு அவங்க இருந்தாங்க. அதாவது விமர்சகர்கள் சொல்ற அளவுக்கு மக்கள் வந்து அதை வந்து அப்படி பார்க்கலங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் வருது. விமர்சகர்களும் என்ன பிரச்சனை அப்படின்னா, சில விஷயங்கள், அதாவது ஆறு வருஷமா அந்த படம் கிடப்புல கிடந்தது, அந்த காலகட்டத்துல எழுதின விஷயங்கள் வந்து ஆறு வருஷம் கழிச்சு பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் அவுடேட்டடா இருந்தது பல விஷயங்கள். அது ஒரு மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து ஒரு படத்துல வந்து ஒரு kamal வந்து நம்ம நிஜ வாழ்க்கையில, அதாவது kamal கமலாவே தெரியணும், மேக்கப் போட்டு மூஞ்சியை மறைச்சிக்க கூடாதுங்கிறது தான் நம்முடைய எப்பொழுதுமே நம்ம வந்து கமலா கமலா பார்க்கணும். ஒரு கெட்டப் என்ன நீங்க வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு வித்தியாசமா காமிங்க. இதுக்கு வந்து பல படங்கள் உதாரணமா இருக்கு. கடல் மீன்கள் ஆரம்பிச்சு கைதியின் டைரியில் ஆரம்பிச்சு பல படங்கள் இருக்கு. நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். இந்த பார்ட் த்ரீல அது நிறைவேறும். ஏன்னா அந்த இந்த படத்தை ரெண்டா பிரிச்சது தான் தவறு. இது ஒரே படமா INDIAN டூ இந்தியன் த்ரீயா வராம இந்தியன் இந்தியன் டூவா மட்டும் வந்திருந்தால் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணியிருக்கும். டாப் டாப் டென்ல வந்தது டாப் த்ரீ டாப் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கூட வந்திருக்கும். அதுதான் மிகப்பெரிய குறை kamal ரசிகர்களுக்கு. அடுத்த ஆண்டு இந்த குறையை போக்கும் வகையில் படங்கள் மிக வெற்றிகரமா அமைஞ்சு வசூல்லையும் சரி விமர்சனத்திலையும் சரி மிகச்சிறப்பா வரும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு குற்றச்செயல் நடக்குது, அதை வந்து அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம வந்து கருத்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்கட்சியா அவங்க பண்ண வேண்டிய கடமை தான். ஆனா அந்த குற்றச்செயலை விட அவங்க பண்ண பண்ணக்கூடிய காரியங்கள் வந்து அதை டைவர்ட் பண்ற மாதிரி அமைஞ்சுது அப்படின்னா அது வந்து கேலிக்குரியதா இருக்கும். அந்த வகையான ஒரு விஷயத்தை தான் Annamalai பண்ணி பண்ணியிருக்காரு. அவர் என்னன்னா, Anna university யில வந்து ஒரு மாணவிக்கு நடந்த அந்த ஒரு அவலம் அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதற்கு குற்றவாளிகள் உடனடியாக தண்டனைக்கு தண்டிக்கப்படணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி அந்த குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க, பிடித்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்றதெல்லாம் ஓகே. அதுக்காக வந்து நான் வந்து என்ன சாட்டையால் ஆறு தடவை அடிச்சுக்குவேன், நான் வந்து செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன வகையான ஒரு விஷயம்னு புரியல. இதெல்லாம் ரொம்ப ஒரு என்ன சொல்றது அட்டென்ஷன் சீக்கிங்கா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு, நகைப்புக்குரியதா இருக்கு. இப்ப கோமாளி Annamalai அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக் ட்விட்டர்ல போயிட்டு இருக்கு. அது ட்விட்டர்ல வந்து எவ்வளவு கேவலமா போகும்னு நமக்கு தெரியும். சோசியல் மீடியானாலே ரொம்ப மட்டமா தான் இருக்கும். நேத்திக்கெல்லாம் நேத்து முந்தா நாள்லாம் Ajith விஜய் ரசிகர்கள் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமா கீழ்த்தரமா மகாமட்டமா இருந்தது. அதாவது ஒருத்தர் இறந்துட்டாருங்கிற மாதிரியான ஹேஷ்டேக்லாம் போட்டு Ajith ரசிகர்கள் விஜய்க்கும் விஜய் ரசிகர்கள் Ajith துக்கும் போட்டு ரொம்ப கேவலமா, இதை விட ரசிகர்கள் வந்து மிக கேவலமாக தரம் தாழ்ந்து போக முடியாதுங்கிறதுக்கு உதாரணமாக ரெண்டு ரசிகர்களுமே அந்த த்ரிஷாவோட நாய் இறந்ததுங்கிறத வச்சு அதை வச்சு கேவலமா காலமானார்னு சொல்லி இவருக்கும் இவங்க திருப்பி அவர் காலமானார்னு போட்டு அது என்னமோ பெரிய ரெக்கார்டு மாதிரி மாத்தி மாத்தி போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் ரொம்ப கேவலமா தான் போயிட்டு இருந்தது. கோமாளி Annamalai ன்னு ஒரு ஹேஷ்டேகு. இது இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த இவர் செருப்பு போட மாட்டேன் திமுக அரசு போற வரையன்னு ஒரு ஒரு சபதம் எடுத்திருக்காரு. இந்த இதுல வரும் வசூல் ராஜால இந்த கியூவே சபத கியூவான்னு kamal சார் கேட்பாரு. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த மாதிரி ஒரு சபதம் போட்டாரு. அதாவது அவர் தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒரு கட்சி வச்சிருந்தாரு. அப்ப வந்து அதுக்கப்புறம் ஜனதா தளத்துக்கு தலைவரா இருந்தாரு. அந்த காலகட்டத்துல அவர் என்ன பண்ணாரு, காவேரி பிரச்சனை தீரும் வரை நான் வந்து தாடியை எடுக்க மாட்டேன் அப்படின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டாரு. அவர் குழந்தை மாதிரி, பட் அவர் இந்த மாதிரிலாம் அவர் சூதுவாதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டாரு. ஆனா காவிரி பிரச்சனை எப்ப தீரும், இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் தீராது இல்ல. அப்படி ஒரு சூழ்நிலை வந்த பொழுது kamal தான் காப்பாத்தினார் அவரை. என்ன பண்ணாரு, தேவர் மகன் படத்துல அவரை புக் பண்ணி தாடி எடுக்க வச்சுட்டாரு, மீசையை வளர்க்க சொல்லி. ஸோ kamal, ஆனா சிவாஜியை பத்தி எல்லாருக்கும் தெரியும், அவர் உணர்ச்சி வசப்பட்டு பண்ணிட்டாரு, அவர் வந்து உள்நோக்கத்தோட பண்ணலைங்கிறதுனால அதை யாரும் பெருசா எடுத்துக்கல. ஆனா இது நிஜமாவே நடந்த விஷயம்.
சுரேஷ் கிருஷ்ணா பேட்டியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். சித்ரா லட்சுமணன் அவர்களுக்கு கொடுத்த பேட்டி. அதுல வந்து அவர் இந்திரடு சந்திரனோட Kamalhaasan அவர்களுடைய அந்த கேரக்டரை பத்தி சொல்லியிருந்தாரு. அதுல குறிப்பா வந்து அந்த வில்லன் கேரக்டர், அந்த மேயரா பண்ணியிருப்பாரு. தமிழ்ல வந்து மேயர் ராஜேந்திரன் அப்படிங்கிற மாதிரியான அந்த கேரக்டர் இருக்கும். அந்த மேயர் சாப்னே அதை ஹிந்தியில ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மேயர் கேரக்டர் வந்து யாருக்குமே பிடிக்கக்கூடாது. அதாவது அவர் எவ்வளவு தூரம் அசிங்கமா காமிக்கணுமோ அவரை பார்த்தோன்னே நமக்கு வெறுப்பு வரணும். ஆஹ் அவர் வந்து பல்லு ஒரு மாதிரியா இருக்கும், அவர் நட ஒரு மாதிரியா இருக்கும், அவர் தொப்பை இருக்கும், ஆஹ் எல்லாமே அவர் அவர் வந்து ஒரு கீப்போட இருப்பாரு. ஆஹ் இந்த மாதிரி everything about him is dirty. ரொம்ப அசிங்கமா அழுக்கா அராஜகம் பண்ற ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதி. அதை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா அப்படி காமிச்சிருப்பாங்க. அதோட டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு அவ்வளவு நம்ம வெறுக்கக்கூடிய ஒரு ஆளு, everything about him is dirty அப்படிங்கிறப்ப அவர் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்னு பார்த்தா, அவர் பின்னாடி வந்து ஆஹ் குறிப்பா வந்து அவருடைய மனைவி, அவர் உடல் ஊனமற்ற மனைவியை வந்து அந்த வீல் சேர்ல இருக்கிறப்பவே கொடுமைப்படுத்துவாரு, அவங்க பசங்களை கொடுமைப்படுத்துவாரு. பிற்பாடு அந்த ஒரு பாட்டு, அந்த பாட்டுல வந்து அவருடைய பொண்ணுகிட்ட வந்து அவர் மன்னிப்பு கேட்கறது, அது எல்லாமே என்னன்னா அந்த ஒரு பாட்டுல வந்து எல்லாமே டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். அதுக்கப்புறம் அவர் கொல்லப்படுவாரு. ஸோ இந்த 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 டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த நடிப்பு, இந்த ஒருத்தரை வந்து நம்ம வெறுத்தால ஒரே பாட்டு ஒரே அந்த ஒரு சீன்ல வந்து ஸ்கோர் பண்ணி அவரை வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும், அவர் மேல சிம்பத்தியே வந்துடும். இது வந்து ஒன்லி Kamalhaasan can act, அவரால் மட்டும்தான் இது முடியும். இதற்குண்டான கெட்டப்பு, இதற்குண்டான எல்லாமே is a master, எல்லாமே அவர் தான் பண்ணாரு. அவர் வந்து அந்த நடிச்ச உடனே என்னால் அன்பிலீவபிளா இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த எடுத்த விதம், இதெல்லாம் சுரேஷ் கிருஷ்ணாவை பேச சொல்லலாம், ஒவ்வொருத்தரையுமே பேச சொல்லலாம். நம்ம எப்படி சிங்கீதம் சீனிவாசராவ் பண்ணமோ ராஜ்கமல் படங்கள் எல்லாத்துக்குமே, அதை தவிர Kamalhaasan படங்கள் பாலச்சந்தர் இருக்கிறப்ப இது பண்ணியிருந்தா முப்பத்தாறு படங்கள்ல அவர் வந்து மேஜரா Kamalhaasan கதாநாயகனை வச்சு பண்ண படங்களை பத்தி பேசியிருக்கலாம், அவர் பண்ண படங்களை பத்தி தனியா பேசியிருக்கலாம், நாகேஷை வச்சு பண்ணது இதெல்லாம் நாகேஷ்லாம் உயிரோட இருக்கிறப்ப பண்ணியிருக்கணும். நாகேஷ், கம பாலச்சந்தர் இவங்கெல்லாம் உயிரோட இருக்கிறப்ப பண்ணியிருக்கணும். இப்பயும் ஒன்றும் லேட் இல்லை, இன்னும் ஏராளமான லெஜெண்ட்ஸ் இருக்காங்க. Kamalhaasan ஓட ஒர்க் பண்ணவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர் எவ்வளவோ படங்கள் பண்ணியிருக்காரு, இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள். அதெல்லாம் பண்ணலாம் அபூர்வ சங்கீதம் மாதிரியே.